பட்டங்கள் பிள்ளைகளுக்கு தானே நீங்க கட்டி கொடுக்க வேணும். ம் நீங்க பாருங்க, நீங்க எல்லாத்தையும் வந்து நீங்க ரெண்டு போட்டு பிள்ளைகிட்ட கொடுத்து விட்டுருக்கலாம் தானே. உங்களோட பிள்ளைக்கும் கொண்டு கட்டி கொடுத்துருக்கலாம் தானே. உங்களோட பிள்ளையே நாங்க பொறாமையில போய் எல்லாம் அந்த பட்டத்தை கிழிச்சது. ம் நீங்க பாக்குற வேலை தான் நீங்க. ம் அந்த பாவே அவங்களோட பாப்பா என்ன பேசுறான்னு தெரியுமா உங்களுக்கு? ம் ஒரு தொழுகைக்கு போய் எல்லாமே இருக்கு நம்மளால என்ன? ம் நீங்க நல்லா பிள்ளைக்கு நல்ல செல்லத்தை கொடுத்து வளவுங்க. பிள்ளை போற போற இடமெல்லாம் நல்ல பழக்க வழக்கம் பழகிட்டு வர்றது. ம் நாங்க படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும். நாங்க வெளியில போய் தொழில் பாக்கியல அது என்ன? ம் ஒரு சாதாரண பட்டத்துக்கு அந்த அம்மா அவங்களோட அம்மா எப்படி கிழிக்கிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? நாங்க வெளியே பட்டைக்கு போற எங்களுக்கு தான் தெரியும். நீங்க குறுப்பில் பல பல எல்லாம் காய்ச்சி வச்சிருக்கிறீங்க நீங்க என்ன?
உம்மா உம்மா
ம் ம் நீங்க ஒரு சரியான உம்மாவா இருக்கணும் நீங்க பிள்ளைக்கு. ம் நீங்க தான் வழிகாட்டலா இருக்கணும். ம் இன்னைக்கு பாருங்க அவங்களோட தேப்பன்மாரு எல்லாரும் வந்து சேர்ந்து பேசுறாங்க. எங்கிற பிள்ளைய ஏதோ தெரிஞ்ச பிள்ளை அப்படி இப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. ம் அவங்க பழக்கணும் பிள்ளைகளுக்கு முதல்ல. எங்க போற வார இடமெல்லாம் எங்களை தான் பேசுவாங்க அவங்க.
வாப்பா
வாராரு வாராரு, அவர்கிட்ட வயசுக்கு ஏற்ற பழக்க வழக்கம் இல்லை, வாராரு பாருங்க.
வாப்பா
ஒரு பட்டத்தை என்ன பழக்கம்?
இல்ல வாப்பா, எனக்கு ஸ்கூல்ல எனக்கு பேசுனானே,
யாரு பேசுறது?
எனக்கு டீச்சர் தானே பேசினது.
டீச்சர் பிள்ளை விட்ட பேசுவாங்க தானே. நீங்களே என்னது?
இல்ல வாப்பா, நான் இங்க நான் வந்து டிமோக்கட பட்டத்தை வாப்பா வாப்பா டிமோக்கட பட்டம் இப்படித்தான் பார்த்தா அவ பாத்ரூம் போய் வந்தா இதான் உடைஞ்சு போச்சு வாப்பா.
ஓ என்ன செய்றீங்க? ம் நீ என்ன என்னமாவே நீ?
அட வாப்பா, பட்டம் வந்து இதஞ்சுதான் வைக்க சொன்னது, இணக்கி வைக்க சொன்ன பட்டம்.
ஓ அது சரி, அவர் கொண்டு வந்தாரு.
ஆனா கொண்டு வர சொல்லி ஒண்ணுமே சொல்லல வாப்பா.
சரி, அவர் கொண்டு வந்தாருன்னு சொன்னா நீங்க ஏன் அதை கிழிச்சீங்கன்னு தானே கேக்குறேன். ஏன் உங்களுக்கு பாப்பா கட்டி தர மாட்டேன்னு சொன்னனா?
பட்டம் இப்ப கஷ்டம் தானே வாப்பா.
சோ இல்ல உங்களுக்கு ஓ
நீங்க நான் முதல் இத்தனை தடவை உங்களை கேட்டேன், நீங்க தானே எனக்கு கட்டி தரல.
சரி நானே பாப்பா தொழுகைக்கு போகணும், பிசினஸ் எல்லாம் பார்க்க போகணும், அங்க போகணும் இங்க போகணும்.
அட வாப்பா, பெரியப்பாக்கு நான் சொல்லியிருக்கேன்.
என்ன
பெரியப்பா சொல்லார், ஸ்கூலுக்கு நான் பிரம்போட தான் வருவேன். பெற்றோர் குரூப்ல வந்து தேவையில்லாம கழிச்சிட்டு இருக்காரு.
இங்க பாருமாவே, இங்க பாருமாவே, பெரியப்பா வந்து சரியான கோவக்காரன் சரியா? அவர்கிட்ட சொல்லி பிறகு அவர்கிட்ட அது அவர் வந்து வாய் வளங்கள் எல்லாம் அவர்கிட்ட புலே சரியான சரியோ?
அவர் கோழி கடை தானே வச்சிருக்காரு.
நீங்க பார்த்து நடந்து கொள்ள வேணும்.
என்ன வாப்பா அடிப்பாரா?
ஓ அவர் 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 பொல்லாத ஆளு விளங்குதா?
அப்படியா?
நீங்க பள்ளிக்கிட்ட பிள்ளைகள், நீங்க உங்களோட உமாவோட
என்ன வாப்பா உங்களுக்கு தாடி கொஞ்சம் ஒழுக்கம் வாப்பா.
நீங்க அது உங்களுக்கு அதுகள் எல்லாம் தெரியுது மகன் உங்களுக்கு.
பாப்பா கொஞ்சம் பெரிய பட்டம் மகனாக்கி தாங்க பாப்பா. இங்க இந்த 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 நீல கலர்ல கொஞ்சம் டிமாக்கு பட்ட தேவையில்லை வாப்பா.
இது அந்த பிள்ளைக்கு தான் கொடுக்கணும் கட்டி. அந்த பிள்ளைக்கு, அந்த பிள்ளைங்க
அவர்கிட்ட பட்டம் உடைஞ்சது நான் உடைக்கல வாப்பா.
அந்த பிள்ளை நான் அந்த பிள்ளைக்கு தான் நான் கட்டிட்டு இருக்கிறேன் என்று சொன்னா அந்த அவங்களோட அம்மா இருக்குதானே, அவங்க வந்து போற வார இடமெல்லாம் என்ன விடுறாங்களே இல்லை, விளங்குதா?
ஆ பாப்பா, அப்படியா வாப்பா?
ஓ விடுறாங்க இல்ல என்ன உங்களோட மவை வளப்பு
அவ தானே இந்த பேரண்ட் குரூப்பில் ஒரே கத்தி கத்தி எல்லாம் மெசேஜ்கள் ஆடியோக்கா போட்டு கொண்டிருக்கா.
என்ன? ஆ
அதுதான் பாப்பா பிரச்சனை.
அவங்க கோபம் இருந்தானே பிறகு நீங்க உங்களோட மாமாவையும் கொண்டு அதுக்கு இணைச்சி விட்டு பிறகு மாமாண்ட வாய் வளங்கள் புள்ள ஓ பெரியப்பா கொண்டு போய் அங்கே சேர்த்து விடாதீங்க சரியா?
ஆ பெரியப்பா. ஆ
உங்களோட உம்மாண்ட பழக்கத்தை நீங்களும் பழகாதீங்க மாவே சரியா?
அப்படியாவா பாப்பா?
பாபா சொல்றத வடிவா கேட்கணும் சரியா?
இல்லை, அது பட்டம் சாப்பாடு பாசல் நீங்க கடை ஹோட்டல்ல மேல ரெண்டு காட்டிட்டீங்க பாப்பா.
ம் இல்லை இல்ல மாவே, இல்ல மாவே, இல்ல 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 மாவே, இல்ல மாவே,
வாசல் கட்டுற மாதிரி கட்டி கொண்டிருக்கீங்க. அது வடிவான பட்டம் பாப்பா. ஆசையெல்லாம் எடுத்து உடைச்சது நான்.
நான் வெட்ட போற மாவே, அதை அளவு பார்த்தேன் கொண்டாங்க.
அதான் பார்த்து வெட்டுங்க.
ம் பிறகு அங்க நல்ல பிள்ளைகள் வந்து நல்ல உடுப்பு போட்டுட்டு வேற அவங்களோட உடுப்புகளை போட்டு கிழிக்கிறீங்கள பிறகு இப்ப
இல்லை பாப்பா, தெரிச்ச பிள்ளை தெரிச்ச பிள்ளைன்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க.
அதான் நீங்க உங்க ஏன் நீங்க தெரிஞ்ச பிள்ளையா போறீங்க நீங்க? பிறகு நல்ல பிள்ளைகள் வந்து நல்ல உடுப்பு சட்டைகள் போட்டுட்டு வேற நீங்க அதை கிழிச்சு போட்டு நிப்பீங்க பட்டத்தின நினைப்பில. ம் ம்
சரி வாப்பா, பிறகு பெரியப்பா அவரே பேசிட்டு இருக்கா. வாங்க பெரியப்பா பார்த்தா தான் தெரியும் நண்டு.
இனி பெரியப்பாவும் நீங்களும் உம்மாவும் பட்ட வாடு என்ன விடுங்க, நான் ஒரு பட்டத்தை மட்டும் கட்டி தந்துட்டு நான் போறேன் சரியா? சரியா உம் பாப்பா சி என்ன மாவே? ஆ
ஓ ஓ வாப்பா. ஹலோ, யார் என்னோட வட்டத்தை முறிச்சது? இதான் பழக்கம் பழகி வச்சிருக்கிறீங்க நீங்க. ஒரு என்ன பழக்கம் ஒரு தெரிச்ச பிள்ளையா இருக்கானே, யாரு தெரிச்ச பிள்ளை? இப்படியா நீங்க பிள்ளை வளர்க்குறீங்க? நாங்கள் வாட்ஸ்அப் கேட்ட பேரண்ட்ஸ் குரூப்பில் வந்து நாங்கள் பட்டத்தை இணை கொண்டு வாங்கிட்டு நாங்கள் கொடுத்து விட்டது. ஒரு பட்டம் இணைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும்னு தெரியுமா உங்களுக்கு? ஆ நாங்கள் இங்கே இருந்தோண்டு இருந்தோண்டு கிளம்பி டவுனுக்கு போயிட்டு வரணும். கிறிசு பண்ணுறதுக்கு ஒரு சாமான பண்ணுறதுக்கு அங்கே தான் நாங்கள் போயிட்டு வந்து எல்லாம் இணக்கி கொடுத்தது. இதாரு தெரிச்ச பிள்ளையா இருக்கான்? அதாரு உம்மா ஆறு அப்பா ஆறு தெரிச்ச பிள்ளையா இருக்கான்? இல்லை இல்லை, இது வந்து நீங்க ஒரு ஒழுங்கான பழக்க வழக்கங்களை பிள்ளை வளர்க்க இல்லை. பிள்ளைக்கு அந்த பழக்க பழக்கி இருந்தால் பிள்ளை இந்த இது செய்திருக்காது. ஆறு அதோட வாப்பா வாப்பா நீங்க அதுக்கு பட்டத்தை கட்டிட்டு வாங்க, கட்டி டீச்சர்கிட்ட கொடுங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும் பட்டம் கட்டுற எவ்வளவு கஷ்டம். நாங்கள் இங்கே வேலை ஒன்றும் இல்லாமல் கட்டி கொடுத்தா நீங்கள் உங்களோட மகனை கொண்டாந்து ஒரு பொறாம பிடிச்ச மகன் ஆயிக்கான். உங்களோட மகன் தெரிச்ச பிள்ளை தெரிச்ச பிள்ளைன்றா நான் சொல்லுவோம் தெரிச்ச பிள்ளை தான். சே என்ன வச்சிருக்கிறாரு? நல்ல உம்மா, நல்ல வளர்ப்பு, நல்ல பழக்கங்கள் வழக்கி வச்சிருக்கு. அது பெரும் தெரிச்ச வழியாக தான் பிள்ளைய தெரிச்ச பிள்ளையா இருக்கு. அவரை சந்திக்கத்தான் இருக்கு.
இங்க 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 நான் இல்ல உங்களை பாருங்க பாருங்க, நான் வந்து உங்களுக்கு நான் தேடி வந்தேன் சரியா?
இங்க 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 வாங்க. இங்க நீங்க ஒரு சரியான பாப்பா வைக்கிறீங்களா?
நீங்க என்ன எங்கட பிள்ளைகளை வந்து நீங்க தேவையில்லாம தெரிஞ்ச பிள்ளை சின்ன பிள்ளைகளை எல்லாம் தெரிஞ்ச பிள்ளை அப்படி இப்படி நீங்க என்ன கதைக்கிறீங்க?
நான் அப்படிதான் போறேன். பேர் குரூப்ல வந்துட்டு
பேரண்ட்ஸ் குரூப்ல வந்து நீங்க போட்டிருக்கிறீங்களா என்ன?
இல்ல நீங்க வந்து டீச்சர் சொல்லியிருக்கு பட்டம் ஒன்று நாய் கொடுங்கண்டா, பட்டம் நாய் கொடுத்தாது.
என்ன? ஓ ஓ ஓ எங்கட
நாய் கொடுத்த பட்டத்தை வந்து உங்களோட பாத்ரூம் போன நேரம் எல்லாத்தையும் கூட எறிஞ்சிட்டு போயிருக்கா.
அப்படி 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 ஓ இங்க பாருங்க, எங்கட பிள்ளைக்கு நாங்க பட்டம் இன்னைக்கு கொடுத்து தான் கிடாக்கு. டீச்சர் கொண்டு வேண்டாம்னு சொன்னவா, சொல்லிக்க கொண்டு சொல்லி சொன்னவா. சரி, அதாலதான் நாங்க வச்சிருந்தோம் நாங்கள் வீட்டை.
அது அது இங்க இப்ப இங்க போய் அவங்க வந்து போட்ட குரூப்ல வந்து பட்டத்தை எக்கி வைக்க சொல்ல டீச்சர் சொல்லி என்னோட நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு பட்டம் இயக்கிறேன் சும்மாவா டீச்சர் இதுல சொல்லியிருக்கா, நீங்க இணக்கி வைங்கன்றத டீச்சர் சொன்னது.
சரியா? நீங்கள் ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ சரி, ஓ
நாங்க தான் இதுல அவசரப்பட்டு மாமா கொண்டு வராத பட்டத்தை இப்படி இப்போ முறிச்சறிகிறதா பாத்ரூம் போன இடத்துல
முறிச்சு. சரி, அது சின்ன பிள்ளைகள் சிலது குழப்படி செய்யும் தானே.
நீங்க தெரிச்ச பிள்ளைண்டு நான் சொல்றேன் கோவிக்க கூடாது.
இல்ல அப்படி இல்ல, உங்களோட பிள்ளைகளை நாங்க தெரிஞ்ச பிள்ளைன்னு சொன்னா நீங்க அப்படி நீங்க யோசிப்பீங்களா?
நீங்க சரியான வாப்பாவா? நீங்க தெரிச்சால் என்ன முடியாத
ஏற்றுக்கொள்ளுவீங்களா நீங்கள்? இல்ல ஏற்றுக்கொள்ளுவீங்க. இல்ல இல்ல, அப்படி நீங்க காய்க்க கூடாது. சின்ன பிள்ளைகள் என்ன நீங்க வாட்ஸ்அப் குரூப்ல என்ன போட்டு வச்சுக்கிறீங்களா என்ன? நீங்க அப்படி அப்படியே காய்க்க கூடாது என்ன?
ஏ நாங்க நான் உங்களோட பேரண்ட்ஸா நீங்க வட்டம் கட்டி விடுங்க.
ம் ம் நாளைக்கு உங்களோட பிள்ளைகளும் இப்படித்தான் கதைக்க போகுது, இப்படித்தான் கதைக்க போகுது.
இப்படி கேட்காதீங்க. நீங்க நாங்க எவ்வளவு பாடுபட்டு தெரியுமா?
நாங்களும் பட்டங்க கட்டி தான் வச்சுக்கிறோம், அவ்வளவு பெரிய இது இல்லை. நாங்களும் சிலவளுக்கு
நாங்க இங்க பிள்ளைகள் படிச்ச பட்டங்கள் எடுத்த மேபி ஏன் பட்டம் எடுத்திருக்கு.
எங்க அதுக்குதான் நாங்களும் பாடு வர்றோம் எங்கட பிள்ளைகளுக்கு.
இது என்ன இது படத்துல எடுக்கிற பட்டமா? இப்ப காசு கொடுத்து வேண்டுறாங்க பட்டம் பிஹெச்டி என்ன அப்படியா?
ம் அது சரி, அது ஏதோ ஏதோ பிள்ளைகள் விளையாட்டு தனத்துல ஏதோ செய்து போட்டுல நீங்களே இப்படி தேவை இல்லாம வந்து என்ன என்ன
இல்லையே, இது கட்டணும். நாங்க பாடுபட்டா தான் பட்டம். வேற உள்ள மாதிரியா இருக்கு அது பிள்ளை. கொஞ்சம் இதுல போயிருக்கா அப்படி பட்டத்தை உடைச்சு வச்சிருக்கா என்ன?
ஓ
அவ பட்டம் இல்லாம என்னதை படிக்கிறது? பட்டம் இருந்தா தான் படிக்கலாம். எல்லா படிப்புக்கும் பட்டம் இருக்கு. என்ன கதைக்கிறீங்க? நீங்க ஒரு பாப்பா கதைக்கிறீங்களா?
சரி சரி சரி, நான் வந்து அதுக்கு நான் ஒரு பட்டம் வந்து கட்டி கொடுக்குறேன். நீங்க அந்த பிள்ளைகளை வந்து இப்படி பேசாதீங்க, குரூப்பில் இப்படி தயவு செய்து குரூப்பில் போடாதீங்க.
இப்படி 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 கதைக்காதீங்க. எனக்கு உங்களை பார்க்கவே மாதிரி
நீங்க தயவு செய்து ஒரு உம்மா மாதிரி இருங்க, தயவு செய்து ஒரு உம்மா ஒரு நல்ல ஒரு பாப்பாவா இருங்க. என்ன அடிக்க போறாராம், குத்த போறாராம். கோழிக்கடை இங்க வா, கோழிக்கடை முஸ்தபா முஸ்தபா இங்க வா.
என்ன பிரச்சனை இப்ப?
இல்ல நீங்க பெரும்போட நீங்க வருவீங்க, நீங்க பெரிய வட்டு கொத்துக்காரர்னா நாங்கள் எல்லாம் நாங்க ஒதுங்கி போகணும்.
பிரம்போட அம்பர் பண்ணி
உங்களை கண்டுட்டு கையை கட்டி கொண்டு ஆட்டி போட்டு போகணும் நாங்க.
இல்ல இல்ல இப்ப டிமோக்கு வந்து பட்டத்தை இணைஞ்சு விட்டான்ட்டு தானே பிரச்சனை எடுத்து வந்தீங்க.
என்ன
நான் கோழி வெட்டுற வேலை மட்டும் இல்லை எனக்கு தெரியும் தானே.
அதான் நீங்க கோழியை மட்டும்தான், நீங்க கோழியை மட்டும்தான் அனுப்ப வெட்டுவீங்க.
பிரம்போட இப்ப உங்களுக்கு
நான் மாடு ஆடு எல்லாம் சேர்த்து வெட்டுவேன் தெரியும் தான். இந்த குணம் உனக்கு தெரியாதா போனா எல்லாம் சரி கொண்டுதான் தெரிகிறது. இன்றைக்கு உன்ன ஏன்பா செய்து கொண்டு தான் பேயாம வந்து நிக்கிறேன் தெரியும்.
ஒரு சின்ன ஒரு இதுல பேரண்ட்ஸ் குரூப்ல போயிட்டு இவ்வளவு பிரச்சனை எடுத்து வந்தீங்க. சர்வதேச பிரச்சனையா போய் கொண்டிருக்குது.
ஒரு அஞ்சாம் ஆண்டு பிள்ளைங்க பிரச்சனைக்குள்ள நீங்கள் வந்து உலகத்துல என்ன
அஞ்சாம் ஆண்டு ஆறாம் ஆண்டு அந்த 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 பேச்சு உங்களுக்கு தேவையில்லை சரியா?
என்ன நீ வந்து இப்படி கேட்கிற, அவ வந்து அப்படி கேட்கிற, பிள்ளைகளை வந்து என்ன என்ன ஓ
அது வட்டம் கட்டி கொடுத்ததுதான் நாங்க. வட்டம் கட்டி கொடுத்தா நீங்க பார்க்க வேண்டியானே. நீங்க என்ன வட்டத்தை முறிக்கிற அது இது தண்டித்தனம் சேட்டை
அது சண்டித்தனம் பண்ண சின்ன பிள்ளைகளை அப்படி செய்யும் சில விஷயங்கள் அப்படி இருக்குது. நீங்கள் தேவையில்லாம சின்ன பிள்ளைகள பிரச்சனையா கோழிக்கு என்ன
கோழி கோழி கொத்துற மாதிரி கொத்தி போட்டு போயிடுவோம். காரைக்குடி பிரம்போடாம டீச்சரை சொல்லித்தான் இருக்கு. வந்தா எல்லா டீச்சரும் அதே மாதிரி உங்களுக்கு போட்டு தான் தருவேன் நான்.
ஓ அதான் நீங்க இந்த சின்ன பிள்ளைகள பிரச்சனையில கோழி கடை வரைக்கும் கொண்டு போட்டீங்களா என்ன? நீங்க விட்டா நீங்க பிரேத கடை வரைக்கும் கொண்டு போவீங்களா?
கோழி கடையில் இது போய்
அந்த சோட்டியால் விட நாங்களும் பட்டு கோட்டுக்காரர்.
தெரியாது உங்களை பெரிய மாட்டிச்சு கட்டில வேண்டாம்.
நல்ல கதை. இங்க வாங்க, நீங்க போங்க.
என்ன?
இந்த பிரச்சனை வந்து டீச்சர் மாதிரி பார்த்து கொள்ளுகிறோம்.
ஆ ஆ
அப்படி இல்லைன்னா பிரின்சிபல் மாதிரி பார்க்கட்டும்.
ஆ நீங்க நேரா போய் டீச்சர்கிட்ட போய் காய்ச்சிக்கிறேன் தானே, இந்த பிள்ளை இந்த பட்டத்தை கிழிச்சு போட்டாங்க, வாங்க ஒருக்கா வந்து கேளுங்க நீங்க.
இல்ல பிரச்சனை தெரியாது.
ஆ ஓ ஓ உங்களோட பிள்ளைக்கு என்ன அவசரமே?
டீச்சரா உடனே கொண்டு வர சொன்னால் கொண்டு போனது.
உங்களுக்கு உங்களோட பிள்ளைக்கு கொடுத்து விடணும் மாட்டேன். உங்களோட பிள்ளைக்கு முதலாவது மார்க்ஸ் வரணும் மாட்டேன், வேலைக்கு கொடுத்து விட்டா நீங்களா?
பாக்கில வட்டம் கட்டினா தான் இப்ப நாளைக்கு பிள்ளை இன்ஜினியருக்கு படிக்கும் என்ன மாதிரி அந்த அளவு திட்டங்கள் அதுக்கு தான் டீச்சர் இப்போ பள்ளிக்கூடத்துக்கு சொல்லியிருக்கு.
ம் அது பிள்ளைங்க பட்டத்தை வந்து கட்டி வைங்க வீட்டை, நாங்க சொல்லிக்க கொண்டு வாங்கன்னு சொன்னா எல்லா பிள்ளைகளும் கொண்டு போவோம். அப்ப ஒரு ஆள் மட்டும் கொண்டு போய்க்க மற்ற பிள்ளைகள் பார்த்தோம் சின்ன பிள்ளைகள் நீரும் சின்ன பிள்ளையா இருக்கேக்க அப்படித்தான்.
அப்படி இல்லை, அதுக்கு தெரிஞ்ச பிள்ளை தெரிஞ்ச பிள்ளைண்டு தெரிஞ்ச பிள்ளைன்றார் சொன்னாங்க தானே.
சரியா? ம் நாளைக்கு
நீங்க பிரச்சனை எடுத்து வருகிறீங்க.
அந்த ரெண்டு பிள்ளைகளும் வகுப்புல இருக்கேக்கல ரெண்டும் சிரிச்சு காய்ச்சி சந்தோஷமா நாளைக்கு அதுகளை ஒற்றுமை. நீங்கள் என்ன வந்து இப்போ டீச்சர் மேல குறை சொல்லி நீங்க
டீச்சர் வேலை டீச்சர் சொன்ன தகவல் புள்ளையான தகவல் சரியா சொல்லிருக்கோம்.
என்ன
பட்டம் கொண்டு வாண்டு இணக்கி வையண்டா என்னது?
வீட்டை வையுங்க, நான் சொல்லிக்க கொண்டு வாங்க. சின்ன பிள்ளைகள் அப்படித்தான்.
என்னோட இந்த பிரச்சனை முடிஞ்ச உடனே நீ இந்த பிரச்சனை எல்லாம் கொண்டு தெரியுது இல்லை.
ம் நாங்க கோயில்ல வியாபாரம் பார்க்க சின்ன சின்ன பிள்ளைகள் வந்து அங்கே மணிக்கடை சாமான் எல்லாத்தையும் கொண்டு போங்களேன், நாங்கள் என்ன பிடிச்சி அடிக்கிறோமே? என்ன கதையப்பா கதைக்கிறீங்க நீங்க?